வீட்டை விட்டு துரத்திய மருமகள், வயதானவர்களின் சுயமரியாதை என்ன ஆனது? நேரம் செல்ல செல்ல அவனுக்கு தவிப்பு அதிகரித்தது. செல்போனில் மணியை பார்த்தான். 11:40 ஆகியிருந்தது. இன்னும் 20 நிமிடத்தில் இந்த நாளும் முடிய போகிறது. அடுத்த நாள் என்பது அவன் ஏற்றிருக்கும் தீரா சுமையின் மீது இன்னொரு அடுக்காக அழுந்தும். கூடிக்கொண்டே இருக்கும் கணத்தின் மீதான படபடப்பு நாளை இதே நேரம் இன்னொரு மடங்காக சேரும். ஜீப்பில் இருந்து இறங்கி நின்றான். டிரைவர் தேநீரோடு அருகில் வந்து அவனுக்கான கோப்பையை நீட்டினார். அவள் போடும் தேநீருக்கு வீட்டிலிருக்கும் எல்லோரையுமே விசிறியாக மாற்றிவிடும் சக்தி இருந்தது. நறுக்கென மெலிதான சூடு நுனிநாக்கில் ஏற அடுத்தடுத்த தேயிலையின் ருசியும் சர்க்கரையின் மெல்லிய இனிப்பும் கலந்து உள்ளிறங்கும் போது யாருமே ஒரு கணம் தன்னை அறியாமல் கண்களை மூடி திறப்பார்கள். தமையனூரில் அவர்கள் குடியிருந்த பொழுது மேற்கு தெரு ராமு தாத்தா அவர் மாட்டையெல்லாம் பால் கறந்து ஊற்றிவிட்டு 10 வீடுகள் தாண்டி தேநீருக்காக வந்து விடுவார். எங்க வீட்டு ஆளுங்க வைக்கிற டீ எல்லாம் உன் அளவுக்கு வரமாட்டேங்குது மருமவளே என 2 மடங்கு குடித்துவிட்டு சிரிப்பார். அதுக்கென்ன மாமா, நீங்க வந்து சாப்பிட்டு போங்க என்பாள் அம்மா. பெங்களூருவிலிருந்து வருகிற லாரிகளின் ஒலி இரவின் அமைதியை சீரான லயத்தில் அமிழ்த்தி விடுவித்து கொண்டிருந்தது. இருபுறமும் திரும்பி திரும்பி சாலையையே பார்த்து கொண்டிருந்தான். அப்படி ஒரு வேளை தமிழ்நாட்டை தாண்டி இருந்தால் இந்த பாதை வழியாகத்தானே அம்மா சென்றிருப்பாள். பேருந்து தவிர வேறு வாகனங்களில் அவளுக்கு ஏறி பழக்கமில்லை. நான் நின்று கொண்டிருக்கும் இந்த இடத்தை ஜன்னலோரமாய் அமர்ந்து பார்த்தபடியே சென்றிருக்கலாம் அல்லவா என்றெல்லாம் அவன் மனதில் வந்து சென்றன. கிருஷ்ணகிரி ஒசூர் பக்கம் அவளுக்கு தெரிந்தவர்கள் என யாருமே இல்லை. அப்படி வேறு மாநிலம் சென்றிருந்தால் என்ன செய்வாள்? அம்மா எப்பொழுதாவது வேறு மொழி பேசியிருக்கிறாளா என யோசித்து பார்த்தான். வாழப்பாடியில் மளிகை வாங்கும் கடைக்கார அக்காவிடம், நீங்க தெலுங்கு பேசுறது அழகா இருக்கு, எனக்கும் சொல்லி தரீங்களா என விளையாட்டாக அவள் பேசி சிரித்தது அவனின் நினைவுக்கு வந்து போனது. அப்படி பார்த்தாலும் பெங்களூருவில் கன்னடமும் ஹிந்தியும் தானே பேசுவார்கள். அங்கே போய் இவள் என்ன செய்வாள்? தலையை உதறிக்கொண்டான். யோசிக்க தயாரானான். இரண்டொரு பொட்டு நீர் கைகளில் விழுந்து தெறிக்க கண்களை துடைத்து கொண்டு மீண்டும் வாட்சை பார்த்தான். மணி 1 நெருங்கியிருந்தது. இந்த நேரம் ஏதேனும் ஒரு உறவினர் வீட்டில் உறங்கிக் கொண்டிருப்பாளோ?
இல்லை ஏதேனும் ஒரு பஸ் ஸ்டாண்டில் உறங்க இடமின்றி அப்பாவை இழுத்து அலைந்து கொண்டிருப்பாளோ? உண்மையில் அப்பாவுக்கு ஒண்ணுமே தெரியாது. நூல் மில்லுக்கு செல்லும் நேரம் தவிர அவருக்கு எல்லாமே அம்மா மட்டும்தான். யோசிக்க யோசிக்க அவனுக்கு தலையே சுற்றியது. இந்த அப்பாவுக்கு கூட ஒரு ஃபோன் செய்ய வேண்டுமென தோன்றவில்லை பார் என்று மனதிற்குள் திட்டிக் கொண்டான். முதலில் இவனது எண்ணு கூட அவனுக்கு மனப்பாடமாக தெரியுமா என யோசித்து பார்த்தான். நிச்சயமாக தெரிந்து வைத்திருக்க மாட்டார். இதுநாள் வரை தெரிந்திருக்க வேண்டிய அவசியமும் வந்ததில்லை. அவருக்கு பாக்கெட் டைரி வைத்து கொள்ளும் பழக்கமும் இல்லை. ஆனால் இந்த அம்மாவுக்கு இவனுடைய எண் நன்கு மனப்பாடமாக தெரியும். இந்த எண் வாங்கி 15 வருடங்கள் ஆகின்றன. முதன் முதலாக செல்போன் வாங்கும் பொழுது கூடவே வாங்கியது. அதனை ஒரு துண்டு சீட்டில் எழுதி மனப்பாடம் செய்ய சொல்லி அவள் பின்னாலேயே நீட்டியபடி நடந்த நாள் அவனுக்கு நன்றாக நினைவிருக்கிறது. ஐயையோ, ஏண்டா இப்படி தொல்லை பண்ற? நான் என்ன தொலைஞ்சா போயிடுவேன்? ஆமா, நீ தொலைஞ்சுதான் போயிடுவ. ஒழுங்கா மனப்பாடம் பண்ணு. சரி சொல்றேன் பாரு. 9788. இல்ல நீ 88ன்னே சொல்லு. ஐயோ சாமி, முடியலடா உங்கிட்ட. அதன் பிறகு 2 நாட்கள் கழித்து மீண்டும் என்னை என்ன சொல்லி பிடிவாதம் பிடித்ததும் நினைவுக்கு வந்து போனது. இந்த அம்மாவுக்கு அப்படி என்ன திமிரு? நான் இங்கே தனியாக தவித்து கொண்டிருப்பதை உணராத ஜென்மமா அவள்? ஒரு போன் செய்யாமல் அப்படி என்ன வைராக்கியம் வேண்டி கிடக்குது? அவள் வெளியே போன்னு சொன்னா இவங்க உடனே போயிடுறதா? அவனிடமிருந்து சிறு குழந்தையின் கோபமும் தனிமை உணர்வும் தொடர்ந்து வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. டோல்கேட்டிலிருந்து நள்ளிரவிலும் வாகனங்களின் வரத்து கொஞ்சமும் குறைந்த பாடில்லை. இப்படி வெளிச்ச புள்ளிகளோடு கடக்கும் வாகனங்களில் கூட ஏதேனும் ஒன்றில் இப்பொழுது இந்த நொடியில் கூட இருவரும் தன்னை விட்டு விலகி கொண்டிருக்க கூடும். அப்படியே வாகனத்தின் மீது சாய்ந்தான். டிரைவர் அருகில் வந்து ஆறுதலாய் நின்றார். சார், எல்லா ஸ்டேஷன்லேயும் சொல்லியிருக்குது, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம் சார். தெரியுது குமார், நேரம் ஆக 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 எனக்கு என்னமோ உறுத்திக்கிட்டே இருக்கு, ஒன்றுமே செய்ய முடியல. புரியுது சார், நீங்கள் எந்த நேரமும் திங்க் பண்ணிகிட்டே இருக்கீங்களா, அதனால தான் இப்படி இருக்கு. பேசாமல் வண்டியில் போய் படுங்க சார், நான் பார்த்துக்கிறேன் என்றவரை கூர்ந்து பார்த்தான். சின்ன வயதுதான். ஏன் குமார், உன் வீட்டிலெல்லாம் இந்த மாதிரி சண்டை வந்ததே இல்லையா? எல்லா வீட்டிலையும் இதே லோலாய் தான் சார். மனுஷன் டியூட்டி முடிஞ்சு போனால் ரெண்டு பேருக்கிட்டையும் மாறி மாறி நியாயம் கேட்க முடியாது. இதுக்கு டியூட்டியே தேவையில்லைன்னு திரும்ப ஓடி வந்துடலாம்னு இருக்கும். என்னவோ நாரப்பழப்பு தான் சார் போயிட்டுருக்கு. நிமிர்ந்து மேலே ஆகாயத்தை பார்த்தான். மழை மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருந்தன. அவள் வெளியே போ சொன்னா நீ வெளியே போடின்னு என சொல்ல வேண்டியது தானே. இவ்வளவு ரோஷமாக இருந்ததாக அம்மாவை ஒரு நாளும் அவன் பார்த்ததில்லை. வீட்டில் அவளது இடம் நினைவுக்கு வந்தது. கயிற்றுக்கட்டிலை நிமிர்த்தி வைத்து போர்வைகளை நேர்த்தியாக மடித்து அதன் மீது அடுக்கிவிட்டு போயிருக்கிறாள். வெளியேறும் போது இந்த நிதானத்தை அவள் எங்கிருந்து பெற்றிருப்பாள் என தெரியவில்லை.
ஆனால் இதய மாத்திரைகள் எடுத்து கொள்ளப்படாமல் ஸ்டூலில் அப்படியே இருந்தன. இந்நேரமும் எல்லா உறவினர்களுக்கும் தெரிந்திருக்கும். மாலையிலிருந்தே மாற்றி மாற்றி அழைப்பு வந்து கொண்டே இருந்தது. எதையும் எடுக்க அவனுக்கு கை போகவில்லை. அக்கா வேறு 4 முறை அழைத்து விட்டாள். அவள் அழைப்பையும் எடுக்க கை வரவில்லை. அங்கேயேவாவது போய் இருவரும் தங்கியிருக்கலாம் இல்லையா? இப்படி தவிக்க விட்டுவிட்டு பயத்தையும் நீங்காத குற்ற உணர்வையும் தந்திருக்க தேவையே இல்லை. அதே குற்ற உணர்வில் தான் அவன் மனைவியும் வீட்டில் நடுங்கிக் கொண்டிருக்கிறாள். இது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பெரும் போரில் படையெடுத்து நின்று சண்டையிட்டு திடீரென தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு விலகி போகும் எதிரியின் மாற்றம் கண்டதும் சடாரென தடுமாறும் மனநிலை இருக்கிறதே, அதை இப்போது அவள் கண்டு பயந்து கொண்டிருக்கிறாள். இதுவரை எந்த தவறிய அழைப்புகளின் எண்ணிக்கையிலிருந்து தெளிவாக தெரிகிறது. இருக்கும் வரை குரோதத்தை வளர்த்தெடுத்து அதன் விஸ்வரூப நிழலுக்கு தன்னையே தின்ன கொடுத்து மல்லு கட்டியவர்கள் இழப்பின் போதுதான் தன்னை காணாமல் தேடத் தொடங்குகிறார்கள். நேற்றிரவு அவள் தம்பியின் பைக்கிலேறி ஸ்டேஷனுக்கே வந்துவிட்டாள். இவ்வளவு துயரத்துக்குமான காரணம் நாமாகி விட்டோம் என்ற அச்சத்தின் சுவடு அவள் முகத்தில் அடர்த்தியாக படிந்திருந்தது. எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாள், இவன் பேச மறுத்துவிட்டான். அங்கிருந்து கிளம்பி போனவள் பெருநகர பேருந்து நிலையத்திலேயே உட்கார்ந்து அலைந்து திரிந்து தேடி அவஸ்தைப்படுவதை இரண்டொருவர் இவனுக்கு போனில் அழைத்து சொன்ன பிறகு அவள் மீதிருந்த வெறுப்பு கொஞ்சமாய் குறைந்திருந்தது. மைத்துனனுக்கு போன் செய்து தானே தேடி கண்டுபிடித்து கொள்ளுவதாகவும் அவளை வீட்டுக்கு அழைத்து செல்லும்படியும் உத்தரவிட்டான். இதற்கு முன் சிறுவனாக இருந்த பொழுது மேச்சேரியில் உறவினர் வீட்டு காரியத்துக்கு சென்று வருவதாக கூறி இவனை வீட்டுக்குள் வைத்தே பூட்டிவிட்டு இருவரும் போனார்கள். இரவு திரும்பி வர சற்று நேரமாகிவிட்டது. மழை வேற பெய்யத் தொடங்கி ஆரம்பமானது. மஞ்சள் குண்டு பல்பின் சுமாரான வெளிச்சத்தில் அந்த இரவு இவனை எந்நேரமும் அணைத்து கொள்வதைப் போல பயமுறுத்தி கொண்டே இருந்தது. 10 மணிக்குள் திரும்பி வந்து விடுவதாக சொல்லி சென்றவர்கள் அடித்த பேய்மழையின் காரணமாக வர தாமதித்தார்கள். இவனுக்கு அழுகை தொடங்கும் போது ஜன்னலின் வழியாக உள்நுழைந்த கருவண்டு அவனுக்கு இன்னும் பயத்தை அதிகரிக்க கொடுத்தது. அச்சிறு வயதில் அந்த உருவம் பிரம்மாண்டமாக ஒரு அசுரனை அறைக்குள் இருத்தி இருந்தது போல் இருந்தது. இவன் தலைக்கு மேல் பறப்பதும் அருகில் வருவதும் போல் போக்கு காட்டிக்கொண்டே இருந்தது. அவனுக்கு வியர்த்து அலறி உடல் நடுங்கி அறையின் மூலைகளுக்கெல்லாம் ஓடி ஒரு கட்டத்தில் மூர்ச்சையாகும் நிலைக்கு வந்த பிறகு, அம்மா, தம்பி, இதோ அம்மா வந்துட்டேன் என கதவை தட்டினான். நினைவிலிருந்து மீண்டு திரும்பி பார்த்தான். இரவின் அடர்த்தியில் ஜீப்பின் உருவம் அவனுக்கு கருவண்டாக தெரிந்தது.
ஏறும் பொழுதே தளர்ந்திருந்த அவர்களை கண்டக்டர் வினோதமாக பார்த்தார். கடந்த 3 தினங்களாக அவர்கள் திருச்சியிலிருந்து ஒசூர் வரை ஏதேனும் ஒரு இடத்தில் அவரது கண்களில் விழுந்து கொண்டே இருந்தார்கள். வருந்தும் உடல் நலிவு அப்பெண்மணியின் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. கூட கைத்தாங்களாக அவளை பிடித்திருந்த ஆண் கணவன் அப்பெண்மணியை விடவும் அதிகம் களைத்திருந்தார். பேருந்தின் நடு இருக்கையை தேடி அவர்கள் அமர்ந்ததும் அருகில் சென்றார். எங்கே போகணும் என்ற கேள்வியை எதிர்கொள்ள முடியாமல் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். ஏதேனும் ஒன்றை பதில் சொல்லியாக வேண்டிய தடுமாற்றம். அந்த ஆண் நடுங்கும் குரலில், பஸ் தர்மபுரி உள்ளே போவும் தானே? கண்டக்டர் பதில் சொல்லாமல் 2 டிக்கெட்களை கிழித்து கொடுத்து 500 ரூபாய் தாளை வாங்கி பார்த்து கொண்டார். சில்லறை இல்லையா என கேட்டார். அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மௌனத்தில் கனந்து கிடந்தவர்களின் மீதியை கொடுத்துவிட்டு நகர்ந்தார். பாலாமணி நேற்று திருச்சி பேருந்து நிலையத்தில் டீ அருந்தும் பொழுது அவர்களை சுட்டி காட்டினான். இவங்க 2 பேரும் என்னன்னே தெரியலன, நேத்திலிருந்து இப்படி தடுமாறிக்கிட்டே இருக்காங்க. வயசானா அப்படித்தான், எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் ஏதாவது போவாங்க. இல்லைனா முந்தா நேத்து நைட்டு என் ரூட்டில் ஏறினாங்க. சேலத்துல இருந்து திருச்சிக்கு தூங்கிக்கிட்டே வந்து மறுபடியும் தூங்கிக்கிட்டே போனாங்க. அந்த அம்மா எதையோ நினைச்சு அழுதுகிட்டே இருந்துச்சு. அவரோ சமாதானப்படுத்தி கொண்டு கைத்தாங்களாகவே இருந்தார். அந்த ஆளு சமாதானம் பண்ணுவார்னு பார்த்தேன், மறுபடியும் அவரும் அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த நாள் பார்த்தா தஞ்சாவூர் பஸ்ஸில் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப திரும்பவும் இங்க என்னாச்சுன்னு கேட்க வேண்டியதுதானே மணி? கேட்டேனா அந்த அம்மா சீருது, நாங்கள் எங்கேயோ போகிறோம் வரோம், பிரம்ம விதிச்சிருக்கான் அதனால போகிறோம், ஓசிலியா போகிறோம்னு கத்துது. அப்புறம் நான் மேற்கொண்டு எதுவும் கேட்கல, விட்டுட்டேன். பின்னிருக்கையில் அமர்ந்திருந்தவரை யாரோ உலுக்கினார்கள். அவர்கள் அமர்ந்திருந்த இருக்கையில் பெருஞ்சலனம். வாந்தி எடுத்தபடி அப்பெண்மணி மயங்கி கீழே சரிந்து விட்டிருந்தார். அருகிலிருந்தோர் தூக்கி அமர வைக்குமாறு முயன்று தோற்று கொண்டிருந்தனர். தண்ணீர் கொடுங்கய்யா, ஒரு அசைவும் தெரியல, ஆம்புலன்ஸுக்கு கூப்பிடணும், பஸ்ஸில் யாராவது டாக்டர் இருக்கீங்களா? யாரோ ஓடி வந்து நாடி பிடித்து பார்த்து she is unconscious என முணுமுணுத்தார். வெறித்த பார்வையோடு இருக்கையிலிருந்து இறங்கி கீழே அமர்ந்து வியர்த்து நனைந்த தோள்களை பற்றியபடி இருந்த அந்த ஆணின் கண்களில் துயரத்தை முந்தும் மிரட்சியின் சாயல் அந்த இரவிலும் தெள்ளத் தெளிவாக மிளிர்ந்து கொண்டிருந்தது. கண்டக்டர் என்ன செய்வதென்று தெரியாமல் டிரைவரிடம் ஓடினார். பதட்ட குரல்களுக்கு நடுவே அவனை நோக்கி வாகன வெளிச்சம் ஒளிந்து கொண்டே வந்து இன்ஜின் அணைந்து நின்றதில் திரும்பி பார்த்தான். அது சேலத்திலிருந்து பெங்களூரு செல்லும் அரசு பேருந்து. அதன் கதவை திறந்து கொண்டு இறங்கி வந்தவரின் சீருடையின் வழி கண்டக்டர் என உணர்ந்து கொண்டான். கண்டக்டர் கிட்டத்தட்ட ஓடி வந்தவாறே, சார் பஸ்ஸில் ஒரு அம்மா அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்க, அதான் ஓரம் கட்டிட்டோம், கொஞ்சம் வந்து என்னன்னு பாருங்க என்று சொல்லி முடிக்கும் முன்பே இவன் பேருந்தை நோக்கி ஓடியா கிளம்பினான்.
அங்கே சென்று பார்த்தான். அந்த பெண்மணி மயங்கிய நிலையில் இருந்தார். இருக்கையின் இரு மடங்கிலும் சூழ்ந்திருந்தவர்களை விலக்கிவிட்டு செல்போன் ஒளிகளின் கீழே சாய்ந்து கிடந்தவர்கள் பார்வைக்கு கிடைத்தார்கள். கண்கள் மேலே செருகி கிடந்தவளுக்கு அம்மாவின் சாயல். மூக்குத்தி அணியாத அம்மாவை போலிருந்தவளின் அருகில் எதுவும் பேசாமல் மருள மருள விழித்திருந்த ஆருணை பார்த்தார். நீரழிவில் சொடுங்கிய முகம். அவர் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு சார், அந்த அம்மா டெத்துன்னு நினைக்கிறேன் என்றார் ஒருவர். பின்னால் நின்றிருந்தவர்கள் 108க்கு சொல்லி இருப்பதாக சொன்னார்கள். இவன் தொட்டதும் அந்த அம்மாளிடம் சிறிது அசைவு தெரிந்தது. கொஞ்சம் நம்பிக்கையுடன் தூக்கி அமர வைத்தான். அந்த தொடுகை அவனுக்கு இதமாக இருந்தது. ஆம்புலன்ஸ் வந்ததும் ஏற்றி அனுப்பிவிட்டு அவரிடம் ஜீப்பில் போகலாம் என்றான். எந்த சலனமும் அற்று பேசாமல் ஜீப்பில் ஏறிக்கொண்டார் அந்த பெரியவர். மருத்துவமனைக்குள் நுழையும் முன் வழியில் நிறுத்தி தேநீர் வாங்கி கொடுத்தவனை வெற்று பார்வை பார்த்தார். வாங்கி 2 முறை உறிஞ்சியவரின் கைகளை சமாதானமாய் பற்றி, ஒன்றும் ஆகாது பெரியவரே, வெறும் மயக்கம்தான் என்றார். ஆர்வமாக அவர் தேநீர் உறிஞ்சுவதில் கவனமாக இருந்தார். நல்லா சாப்பிடணும் பெரியவரே, சாப்பிடாம இப்படி இந்த வயசுல சுத்துனா உடம்பு என்னத்துக்கு ஆகும், வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்றான் மீண்டும். அவர் கடைசி மிடரையும் அண்ணாந்து குடித்து குவளையை வைத்துவிட்டு நிமிர்ந்தார். நான் மிலிட்ரி ரிட்டையர்டு தம்பி, பார்த்தா அப்படியா தெரிகிறேன்? எனக்கு 2 மவனுங்க, எல்லாம் நல்லா படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து செட்டில் பண்ணி வச்சிட்டேன். ஆனால் இப்போ எங்களை சீண்டத்தான் யாரும் இல்லை என நிறுத்தி கொண்டவரை அதற்கு மேல் கேட்க கூச்சமாக இருந்தது. இவன் கனிவாக பார்த்தான். ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க ஐயா, மகன்களிடம் நான் பேசட்டுமா என்றான். நான் வேணும்னா மாசமான ஹாஸ்பிட்டல் செலவு, வீட்டு செலவுக்குன்னு இவ்வளவு பணம் தரணும்னு அவங்களை வார்ன் பண்ணிடலாமா? தைரியமா இருங்க. அவர் பாக்கெட்டிலிருந்து கை நிறைய 500 ரூபாய் தாள்களை எடுத்து காட்டினார். காசெல்லாம் பெரிய விஷயமே இல்லை தம்பி, சாப்பிட்டியான்னு கேட்கத்தான் யாரும் இல்லை என்றபடியே மருத்துவமனை நோக்கி நடக்கலானார். இவன் மீதமிருக்கும் தேநீரை உறிஞ்சிவிட்டு அம்மாவின் தேநீர் ருசி அதில் ஏறியிருந்தது போல தோன்றியது. நீ தேநீர் குடித்தாயா என என்றாவது அவளை கேட்டிருக்கிறோமா என யோசித்தான். அப்படி எதுவும் நினைவில்லை. அவன் இன்ற வரைக்கும் அம்மாவையும் அப்பாவையும் தேடிக்கொண்டேதான் இருக்கிறான். அவர்கள்தான் இன்னும் கிடைக்கவில்லை. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.